Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான ஸ்வீட்டான ஒரு பர்ஃபி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து பர்ஃபி கடலை மாவு, கோதுமை மாவு, மைதா மாவு இதை வச்சு தான் நம்ம வந்து பண்ணுவோம். நான் வந்து இன்றைக்கி எம்டிஆர் குலாப் ஜாமுன் மிக்ஸை வச்சு இந்த பர்ஃபி பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எப்போவுமே குலாப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கினா குலாப் ஜாமுன் தான் பண்ணுவோம். குலாப் ஜாமுன் மிக்ஸை வச்சு வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்ட்டு யோசித்தப்போ பர்ஃபி பண்ணலான்னு தோணுச்சு. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பண்ணுறேன். வாங்க எப்படி வருது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் அந்த குலாப் ஜாமுன் மிக்ஸ் அவ்வளோத்தையுமே நான் வந்து சேர்த்துட்டேன். ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். இந்த நெய்யை சேர்த்துட்டு லைட்டாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிடலாம். இதுக்கு கூட இன்னும் நிறைய நெய் கூட சேர்க்கலாம். நான் வந்து நெய் அவ்வளோவா சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் வந்து கால் கப்பு நெய் வேணா கூட சேர்க்கலாம், இன்னும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வறுத்துட்டா போதும். பார்த்திங்கனாலே தெரியும் கலரே சேஞ்ச் ஆகாதபடி வறுத்தாச்சு. இனி வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இனி அதே பாத்திரத்திலேயே ஒரு கப்பு சீனி எடுத்திருக்கேன். சீனிக்கு கூடவே முக்கால் கப்பு போல் தண்ணீரும் சேர்த்துடலாம். இந்த சீனி வந்து நல்லா உருகட்டும். ஒரு கம்பி பதம் வர்றது வர அடுப்பில் கிடக்கட்டும். சீனி எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி இந்த மாதிரி நொர நொறையாக வரக்கூடிய நேரத்தில் எடுத்து பார்த்தோம்னா ஒரு கம்பி பதம் கரெக்டாட்டு வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய மாவை சேர்க்கணும். இதில் இன்னும் கொஞ்சம் கலர் வர்றதுக்காக வேண்டி நான் வந்து கொஞ்சமாக கேசரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். கலர் வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். எனக்கு வந்து கொஞ்சம் கலர் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் நான் வந்து கொஞ்சமாக கலர் சேர்த்துருக்கேன். கலரை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து குலாப் ஜாமுன் மிக்ஸை சேர்த்துடலாம். இது வந்து கட்டிலாம் பிடிக்காது, நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். இந்த மாவை சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் மாற்றிருங்க. சீனி மெல்ட் பண்ணுறதுக்கு நான் முக்கால் கப்பு தண்ணீர் தான் ஆட் பண்ணியிருந்தேன். இதுவே போதும், கரெக்டாக இருக்குது. மாவு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. இன்னும் நல்லா உருண்டு வரக்கூடிய அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். சீக்கிரமாகவே இந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணிடலாம்.
மாவு நல்லா மிக்ஸ் ஆனதுமே இந்த மாதிரி நல்லா உருண்டு வர ஆரம்பிச்சிரும். இதில் ஃப்ளேவருக்காக வேண்டி நீங்கள் ஏலக்காய் தூள் வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கிடலாம். நான் வந்து எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த ஸ்டேஜில் நெய் ஊற்றணுன்னா கூட நீங்கள் வந்து நெய் ஊற்றிக்கிடலாம். நான் வந்து நெய்யும் சேர்க்கலை. இப்போமே பார்த்திங்கன்னா நல்லா உருண்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட கிடக்கட்டும். அதோடி நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தெரியும், லைட்டாக நுரைச்சி வந்தது மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கரெக்டான ஸ்டேஜ் வந்தாச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நான் வந்து நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதிலேயே கொட்டிடலாம். பிளேட்டில் போட்டதுக்கப்புறமா நல்லா ஷேப் பண்ணி கொடுத்துக்கிடலாம். இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனா தான் பீசஸ் போடுறதுக்கு கரெக்டாட்டு வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஹீட்டாட்டு இருக்கும். இதுக்கு மேலே நட்ஸ் வந்து கொஞ்சமாக நான் வந்து தூவி விட்டுருக்கேன். நல்லா ஆறிட்டுனா பீசஸ் போடுறதுக்கு சிரமமாட்டு இருக்கும். அதனால நான் வந்து ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும் போதே லைன் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா ஆறியாச்சு. பார்த்திங்கனாலே தெரியும், லைன் போட்டு வச்சதுக்கு அப்புறமா கூட கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஈஸியாக செய்யக்கூடிய sweet recipe இது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே டேஸ்டியாட்டு இருக்கும். பீசஸ் போட்டது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் கூட கெட்டு போகாமலே இருக்கும். ஸ்கூல் லீவுனால பிள்ளைங்க எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க. ஒரே ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்ன்னு தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து கடைகளில் பணம் கொடுத்து வாங்கி கொடுக்குறத விடவும் இந்த மாதிரி வீட்டிலையே செய்து கொடுக்கலாம். நம்ம சேனலில் ஈஸியாக செய்யக்கூடிய sweet recipe, snacks recipe, ஹெல்த்தியான sweet recipe, ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் கூட செய்திருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். குலாப் ஜாமுன் மிக்ஸில் நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.